ஹாய், மற்றவங்க உங்களை ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? சரி, ஓகே, அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்கிறேன். என்ன தெரியுமா? கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாகுறது. அது எப்படிமா கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியானா அடுத்தவங்க என்ன மட்டம் தட்டுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கரெக்டு தான். ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, எப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கம்மி ஆகுதோ அப்போ நாமளே சான்ஸ் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். எப்படி தெரியுமா? ஆக்சுவலாக கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாக இருக்கும் பொழுது நம்மளோட பேச்சில் தெளிவு இருக்காது, நம்மளோட செயலில் ஒரு உறுதித்தன்மை இருக்காது, நமக்கு தைரியம் வரவே வராது. இப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தவங்க நம்மளை மட்டம் தட்ட தானே செய்வாங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளோட அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கு இல்லையா, தன்னம்பிக்கை இருக்கு இல்லையா, உறுதித்தன்மை, அதை அதிகமாக்கிக்கணும். அப்படி இருந்ததுன்னா யாராலையும் நம்மளை மட்டம் தட்ட முடியாது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உங்களோட அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னா மற்றவங்க உங்களை சின்னதாக மட்டம் தட்டினா கூட நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க? ஹேட போடா, அது நான் கிடையாது, நான் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நீங்க யாருன்னு ப்ரூஃப் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கும் பொழுது உங்களை சின்னதாக மட்டம் தட்டினா கூட ஐயோ என்ன மட்டம் தட்டிட்டாங்களே, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னை ரொம்ப நோகடிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால உங்களால முன்னேறவே முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை நாம எப்பவுமே உயர்வா வச்சுக்கணும். சரி, எப்படி இதை நம்ம உயர்வா வச்சுக்கிறது? நமக்குள்ள தன்னம்பிக்கை எப்படி வரும்? நான் இதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். 3 வேளை சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆனா நீங்க என்ன பண்ணணும், உங்களை பத்தி 3 வேளையும் உயர்வா பேசணும். இதுக்கு பேர் தற்பெருமை கிடையாதுங்க, தன்னம்பிக்கை வளர்றதுக்கு ஒரு வழி. ஓகேவா? நீங்க கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க, இல்ல மனசுக்குள்ளே பேசுங்க, இல்ல யாரையாச்சும் கூப்பிட்டு வச்சு கூட பேசுங்களேன், இல்ல செவத்துக்கிட்ட கூட பேசிக்கோங்க. ஆனா நீங்க பேசணும். இப்போ நான் இருக்கேன், என் பேர் புனிதா. நான் வந்து என்னை பத்தி நான் எப்படி பெருமையா பேசுவேன்னா, Punitha you are the great, நீ சூப்பரான ஒரு பொண்ணு தெரியுமா, உன்னால எல்லாமே செய்ய முடியும், நீ தைரியமான ஒரு ஆளு, எப்பவும் உண்மையா இருக்க, எப்பவும் நேர்மையா இருக்க, எதுக்காகவும் நீ வந்து பொய் சொல்ல மாட்ட, யாரையும் ஏமாத்த மாட்ட, அப்ப நீ எதுக்கும் பயப்பட தேவையில்ல, உன்னோட கருத்தை தெளிவா சொல்லு, பயப்படாம சொல்லு, தைரியமா சொல்லு, அவ்வளோதான் முடிஞ்சுது. நீ எப்பவுமே டாப்ல தான் இருக்க போற, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ நல்லா சம்பாதிக்க போற, உங்ககிட்ட நல்ல வருமானம் வரப்போகுது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போற, இந்த ஊர்ல உன் குடும்பத்துல நீ ஒரு பெரிய ஆளா வந்து நிக்க தான் போற, உன்னோட குழந்தைங்களும் சரி, உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் சரி, உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை பெருமையா பேச போறாங்க, சூப்பரா நீ வாழ போற அப்படின்னு நான் என்ன பண்ண போறேன், மோட்டிவேட் பண்ணிக்க போறேன். அதாவது என்னோட தன்னம்பிக்கையை வளர்க்க போறேன். இப்போ என்கிட்ட ஜீரோனே நீங்க வச்சுக்கோங்க, ஒரு ஃபார்முலேட்டிக்கு சொல்றேன், ஏன்னா உங்களை ஜீரோன்னு சொல்ல மாட்டேன், கரெக்டா? ஸோ என்ன சொல்றேன், ஜீரோ நிலமையில தான் இப்போ நான் இருக்கேன். ஒன்றுமே இல்லை அப்படின்னா கூட நான் என்னை பற்றி இப்படி பெருமையாக பேச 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 எனக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கை என்ன ஆகும்னா வெளியே வந்து எஸ் என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, கான்ஃபிடென்ட், அது வந்து கண்டிப்பாக வளரும். அது நமக்குள்ள ஆல்ரெடி இருக்கு. அது என்ன ஆகும், வெளியே வந்து வளர ஆரம்பிக்கும். அப்படி வளரப்போ என்னோட நடை, உடை, பாவனை, என்னோட பேச்சு இதெல்லாம் தெளிவாகும். என்னை யாராலையும் மட்டம் தட்ட முடியாது. ஓகேங்களா? அப்படியே என்னை யாராலும் மட்டம் தட்டிட்டாங்க என்ன அப்படின்னா கூட நான் என்ன பண்ணுவேன், அவனுக்கு என்ன தெரியும் என்னை பற்றி, நான் யாருன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக ஒரு நாள் அவன் என்னை பார்க்க தான் போகிறான், நான் எப்படி வாழ்கிறேன் அப்படிங்கிறத அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னோட க்ரோத்தில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். இவ்வளோதாங்க விஷயம். இதை நீங்கள் பண்ணி பாருங்க. எப்படி 3 வேளை சாப்பிட்றீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக பேசி பாருங்க. உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் உள்ளேருந்து வெளியே வந்து க்ரோ ஆகும். அப்போ நீங்களும் ரொம்ப க்ரோ ஆகிட்டு ஷைன் ஆகிடுவீங்க. சூப்பராக மாறிடும் உங்கள் லைஃப். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.